வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை என் சொந்தங்களாகிய உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஒரு மிகப்பெரிய குளம். இந்த குளத்தை வந்து தண்ணியை ஜென்ரேட்டர் வச்சு இறைச்சிட்டு இதில் உள்ள மீனை வந்து நம்ம பிடிக்க போகிறோம். இதில் என்னென்ன மீன் இருக்க போகுது அப்படின்னா விலாங்கு, கெண்டை, ரோகு கட்லா, இந்த மீன்லாம் வந்து இந்த குளத்துல இருக்க போது அதில் என்னென்ன மீன் பிடிக்கிறோம், எப்படி பிடிக்கிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தோம்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாகை மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த மீனை பிடிக்கிறதுக்கான வேலை தான் நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த மீனை வந்து எப்படி பிடிக்கிறாங்க, எவ்வளோ மீன் பிடிக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ குளத்துல உள்ள மீனை பிடிக்கிறதுங்கிறது ரொம்ப சாதாரணமான விஷயம் இல்லைங்க. ஏன்னா குளத்துல வந்து எனி டைம் தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ அந்த தண்ணியை நம்ம ஒரு பெரிய ஜென்ரேட்டர், பத்தாம் நம்பர், ஆறாம் நம்பர், ஏழாம் நம்பர்னு சொல்லப்படுற பெரிய ஜென்ரேட்டர் வச்சு அந்த குளத்துல உள்ள தண்ணியை கிட்டத்தட்ட ஒரு இரண்டு நாட்கள் மூன்று நாட்களுக்கு தண்ணியை மட்டும் இறைக்கிறாங்க. இப்போ நம்ம வந்தது இன்றைக்கி நைட்டு வந்து கிட்டத்தட்ட இந்த குளத்துல பெரிய பெரிய மீன்கள்லாம் நிறையவே பிடிச்சிட்டாங்க. லாஸ்ட் டைமில் தாங்க நம்ம வந்தோம். இப்போ இந்த டைமில் நம்ம வந்ததுக்கு பிறகு என்னென்ன மீன், எவ்வளோ மீன் பிடிக்க போகிறாங்க அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
இப்போ நம்ம வந்து தி- திட்டச்சேரியில் வந்து ஒரு குளத்துல மீன் பிடிக்கிறாங்க.
கிட்டத்தட்ட இது எவ்வளோ பெரிய குளம் பாருங்கள். இந்த குளத்துல உள்ள தண்ணியை கிட்டத்தட்ட மூணு நாளாக ஓட விட்டுருக்காங்க.
இந்த குளத்துல வந்து நன்னீர் கெண்டை.
மூணு ஜென்ரேட்டர் வச்சு தண்ணி இறைச்சிருக்காங்க. இப்போ அந்த ஜென்ரேட்டர்லாம் தண்ணி இறைச்சதுக்கப்புறம் தண்ணி கிட்ட நெருங்கினதுக்கு பிறகு மீன் ஓரளவு பிடிச்சாச்சுங்க. இப்போ லாஸ்ட் டைமில் உள்ள மீனை எப்படி பிடிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த குளத்துல மீன் பிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற வலை அரிவலைன்னு சொல்லப்படுற இந்த வலையை தாங்க யூஸ் பண்ணுறாங்க. இதில் கிட்டத்தட்ட பெரிய வலை, சின்ன வலை, சின்ன வலை அப்படின்னுங்கிற மூணு வகையான வலையை யூஸ் பண்ணுறாங்க. இந்த வலையை யூஸ் பண்ணும்போது இந்த அந்த அரிவலையிலேயே அந்த கண்ணு சைஸை விட சின்ன மீனுக்கு எல்லாம் எவ்வளோ மீன் துள்ளுது பாருங்கள். இந்த மீனையெல்லாம் இல்லாமல் பெரிய மீனை மட்டும்தான் இந்த குளத்துலேருந்து பிடிக்க போகிறாங்க.
ஏங்க போங்க, எடுத்து வாங்க. கீழே நீட்டு மேலே நீட்டு அதை தாங்கிட்டு. ஏ கொக்கா சாகர் போயடா.
செட்டிங் மாறிடுச்சு. வீடியோவில் ஏதோ செட்டிங் மாறிடுச்சு, வரல, ஃபோட்டோ வரல.
ஆமாம், என்ன இது? சரி, எவ்வளோ இருக்கு? ஏ, யார் நிற்கிறான்னு பாருங்க. ப்ரோ வந்திருக்காரு. இப்படி திரும்பிக்க.
திறங்க.
ஓகே ஓகே ஓகே, கிட்ட கிட்ட போகிறாங்க.
அதெல்லாம் ஒன்றும்
இந்த மீனை கேரளா சைடில் கறி மீன்னு சொல்கிறாங்க. இதை நம்ம சைடு ஜிலேபி மீன் தாங்க சொல்லுவோம். இந்த மீன் கிட்டத்தட்ட பெரிய ஒரு கிலோ அரை கிலோ இந்த மாதிரி மீனெல்லாம் கறி மீனை பொளிச்சல் வச்சு சாப்பிட்டா கேரளா சைடில் பொளிச்சல் வச்சு கொடுப்பாங்க. அவ்வளோ சிறப்பாக இருக்குங்க. ஏய், நிறைய மீன் நிறைய நிற்கிது.
இங்கதான் சரவணா, சரவணா இங்கே பாரு சரவணா.
மீன் எல்லாம் தே நிற்கிது.
சரவணா அப்படியே வளைச்சு இப்படி இழுத்துரு.
அது தண்ணி இல்லாததுனால அந்தாண்ட போக மாட்டுது. எல்லாம் இங்கே நிற்கிது, இந்த நிற்கிது மீன் ஃபுல்லாக.
ஆரம்ப பார்த்தீங்களா அண்ணா? ஆரம்ப
ஆ ஏ வந்து நிற்கிது ஒரு மீன் தான் நிற்கிது.
பெரிய பெரிய
சேத்துல ஏறி பெரிய மீன் நிற்கிது பாருங்க. மேலே இல்லை இப்போ போக மாட்டுது, தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால.
ம் கையால பிடிச்சி வலைக்குள்ள விடு.
டைட் பண்ணு, டைட் பண்ணு. சொல்ற சீமன் புறா. மேலாம மேலாம
சரவணா அப்படியே ஒதுக்கிட்டு இப்படி ஒரு இழு இழுத்துரு சரவணா. இப்படி அப்படி அங்கேயே நின்று சரவணா ரத்தமா நிக்கிற பக்கம்.
ஏ சரவணா, நீ அவன் அவன் தட்டியா தட்டியா அவன் தரலாம். இருக்கு எங்கே கிடக்கு தர தட்டி blank blank blank
என்ன கிடக்கா? long இல்லை ஆறா?
blank blank ஆ
லாங்கா அது? நான் ஒரு ஆறா ஒன்று பார்த்தேன்.
பெருசா பத்து கொடுத்துருவா. பெருசா பெருசா சரவணா தோல் மேலே போடா சரவணா. ஆ
அப்படியே வீசி அடிச்சு விடுங்கண்ணா. லாங் அடிச்சு
ஏ அப்பா, எவ்வளோ வெயிட்டாக இருக்குது சரி.
இந்த உள்ள பாருங்க, அதை எடுத்துங்க ஒரு வீடியோ. அந்த பாருங்க.
ஒரு பெருசு பெருக்காதானே அது?
இருக்காது போட்டு திணி எல்லாம் இவங்க எல்லாம் சாப்பிட்டாங்க.
ஆ ஆ ஆ
இப்போ நீ பிடிச்ச போட்டி அதுவும் சனி கிடந்ததுன்னா
இல்லை எல்லாம் வந்து
இந்த எல்லாமே சாணிகண்டு தான் நான் போடுறதெல்லாம்.
இருக்கு
இப்போ போயிருக்காது, போயிருக்காது. வா,
போயிடுச்சு.
இன்னொன்று இருக்கு, அதோட பெருசு இருக்கு.
தருகே தோணு வருது பாரு.
பார்த்து பார்த்து இங்கிரு.
பார்த்துட்டு பையன் கட்டுவோம்ல.
ஆ பல்லில் நீ இதை இதை பிடிங்க, காவலில் இந்த விரலை பிடிங்க, அந்த மிஸ்ஸே ஆகாது.
பிடிக்க முடியாது.
இந்த ஏற்று தான் கொண்டு விட்டேன், அதை பிடிச்சி பேர்
பிடிச்சிடலாம், எங்கே போகும்?
இன்னும் ரெண்டு கடை.
மிச்சம் மிச்சம் இருந்துச்சு பார்த்து சிலேபி.
இதெல்லாம் மீனே இல்லை. நைட்டு அவ்வளோ மீன் வந்திருக்கு.
ம்
டாடா ஏசி ஃபுல்லாகிட்டு தான் இருக்கே.
ரெண்டே தான்.
ஆ பெருசாக வந்து டக்கு டக்குன்னு மாட்டிக்கும்.
மாப்பிள மாப்பிள அடுத்தாக்கு அப்படி அந்த
பார்த்து முள்ளு அடிச்சிடும்.
கழிச்சுடா கழிச்சு மாப்பிள கழிச்சு
ஏய் கெளுத்தி முள்ளு முள்ளை உடச்சு விடு, முள்ளு உடச்சு விடு.
நல்லா வர
இல்லை தோல் முள் இருக்கு, நவுத்த மூட்டையை நவுத்தாம தூக்கி.
கரெக்டாக தூக்கிட்டு
சரி நான் வள எடுத்து முடியாக்கா இப்போ நான் எடுத்து எடுத்துருவா. அங்கே போட்டு அடிச்சு அழிச்சு விடாத, விடு. எல்லாம் போ போ அந்த தூக்கி போட்டு விடு.
ம்
தண்ணி அங்கே ஓரமாக போடுறேன்டா, அந்த ஓரத்தில்
ஏ நீ தேடுப்பா இல்லை போப்பா அதுக்கு அது மிச்சம் இந்த அப்படி.
அதில் விராமின்னா இப்போ அதில்
சரணா ஊர்தா கொஞ்சம்
ஏய் இருக்கு, ஏதோ இருக்கு.
இறாடா.
கெண்டை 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 கெண்டை.
அப்படியே அப்படியே இதை மாத்து, கூட மாதிரி புடி அப்படியா. ஆ அவ்வளவுதான் முடிஞ்சு.
இல்லை,
ஐயோ எடுத்துருக்கலாம்.
நான் எடுத்துட்டேன். குத்துனது இல்லை,
குழப்பினது இருக்கு, வேற குத்துனது எடுத்துங்க. அதே இடத்துல குத்து சொல்றேன்.
அதான் அது இல்லை, அதே இல்லை, சரியா தெரியல, கிட்ட வந்தாதான்.
ஏய் பாத்தே
பார்த்து பார்த்து.
ஏய் சரவணா சரவணா மறுபடியும் குத்து சரவணா, விட்டுட்டு மறுபடியும் குத்து சரவணா.
திரும்பி குத்துவா?
ஆ
ஏ அப்படியே பெச்ச மீன்.
என்ன செய்தி சொல்லு?
ஆப்பா அங்க கிடக்கிற ஆப்பாவை நீங்க தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்க கையில வச்சிருந்த ஆப்பாவை அங்க போட்டு விட்டு நடு ஆத்துல கிடக்கு. தூக்கி போட்டுட்டு வா. போ போ அங்க போ, மச்சான் மேல போ.
கெளுத்திய பிடிச்சி போட்டுருக்காயா பாருயா.
யார் போட்டதா?
அவன் பிடிச்சா இருங்க ஒரு கெளுத்தி.
அதான்
எப்படி இப்படி
என்ன பொறுக்கிக்கலாம், ஏன் அப்படி அவசரப்படுறீங்க எல்லாத்துக்கும்?
உழுவா தனியா வருமா? உழுவா
ஆ போடு.
போய் போடாது.
போடு போடு, தனியாக தூக்கி விடும்.
உழுவு போய் பெரட்டி அம்மா இதுலயே போடுங்கம்மா.
உழுவையில்
உழுவை பரட்டி தின்னு புட்டேன். நைட்ல ஒரு பரட்ட பரட்டி
யாரை பரட்டுறது? எடுத்துங்க, சூப்பராக இருக்கும்.
ஏன் உழு உழு அதுக்கு நல்லதான் என்ன?
நல்ல கண்டையா?
எடுக்க போறீங்களா?
சூப்பரா இருக்கா? இருக்குங்க.
எடுத்துட்டு போனா
ம்
நான்
யாரும் வந்து அவர்கிட்ட கேட்டா கூட கொடுத்தலாம்.
இதெல்லாம் ஆகாதுங்க.
இனிமே ஆனால் அருமையான கண்டா ஐயா, சைஸு சரியான சைஸு.
எடுத்துட்டு போய் கங்குலி கொடுங்க. அவன் போன் அடிக்கிறான் மாப்பிள்ள, பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டுனா மாப்பிள்ள எதுனா ஆமா மீன் வர மாட்டேன்னு கேட்குறான். இல்லை போட்டு இருந்த போலாங்க ஒன்றும் வரல.
ஏன் இப்போ என்னப்பா?
நீங்கள் எடுத்துட்டு நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அப்படி தான் பேசுவீங்க.
இந்த ஓட்டை மிஸ்
தறிக்கை பொறுக்கி அங்கே போடுங்க, யார்ட்டையும் உங்கள்கிட்ட கொடுக்காதீங்க. நான் தறிக்கை போடுங்க. ஏய் ஏய் பொண்ணா
போதும் போதும் போதும்
கையை வாதம் அடிச்சிடும்.
ஏய்
போதும்.
அடிச்சு உங்க குளத்துல தான் எடுக்க முடியல.
புரியல, எல்லாமே ஊத்திட்டா?
ஏ சும்மா சொல்றா புரியாதா?
ஏய் பிச்சா வா. ஏ
சரிங்க
அள்ளி போறான்னா தாரிக்கு தாரிக்கு பார்த்தே இல்லையாமா.
பண்ணா புண்டா.
வீடியோ ரெடி பண்ணுறோம்.
அந்த அண்ணன் ஒரு வீடியோ எடுத்துருக்காரு, இப்போ பேசுறப்ப பதிவாயிரம் இருக்கு.
எடிட்டிங் பார்த்துப்பாங்க கூட.
உள்ள பேசுனா என்ன தெரியுது? வீடியோ டெலிட் பண்ணி எனக்கு எடிட் பண்ணி
இது இந்த வாரம் அந்த உனக்கு உனக்கு சொட்டு விழுவோம். இப்போ வாரம் சத்தனாயிரம் வெயிட் பண்ணு. இந்த வாரம் ஆப்பிளே திராட்சை தெரியும் மேலே வந்து.
எல்லாம் இப்போ அழிஞ்சிட்டு.
இந்தாண்ணா இது ஒரு வீடியோ இல்லை.
இதில் தான் போன வருஷத்துக்கு உள்ளது ஒரு
மாட்டிப்பியா?
முள்ளு முள்ளு உடைக்காம போட்டிருக்கு, பார்த்து தூக்குற பார்த்து
பால் பிடிக்க.
ஒரு கிடக்காது. என்ன என்ன இப்போ என்ன நாலு கிலோ நல்லா பிடிக்கிறான். ரெண்டு பைத்து வச்சுட்டேன்.
அங்கே போய் உடச்சிப்பாடா. ஏன்டா?
வீட்டு போகிறப்ப அப்படியே.
இந்த மாதிரி குளத்துல பிடிச்ச மீனை இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி அலசி சூப்பராக வந்து அந்த இடத்துலயே வச்சு நிறைய பிடிச்ச மீனை எல்லாத்தையுமே பெரிய பெரிய மார்க்கெட்டுக்கு அனுப்பி சேல் பண்ணிடுறாங்க. மற்ற மீனை பிடிக்கிறத உயிரோட பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் உள்ள வீடுங்களில் உள்ள அப்படியே மக்கள் வந்து வந்து அப்படியே உயிரோட மீனை வாங்கிட்டு போய் சமைச்சு சாப்பிட்றாங்க. அவ்வளோ சிறப்பாக இந்த மீன் பிடிக்கிறதும் மீனை வந்து மக்கள் வாங்கிட்டு போகிறதுமே சூப்பராக இருந்துச்சுங்க. இது நம்ம நடந்தது வந்து திட்டச்சேரி பக்கத்தில் தான் இந்த மீன் பிடிக்கிறது வந்து நம்ம போய் வீடியோவே எடுத்திருந்தோம். இப்போ நம்ம பார்க்குறது ரோகு கட்லா. இது வந்து கெண்டைன்னு தான் சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்களேன், இதில் இருக்கிறது ஃபுல்லாகவே விலாங்கு. இப்போ அந்த மீனை வந்து நம்ம யார்கிட்டையும் சும்மா சின்ன சின்ன பசங்கள்ட்ட கூப்பிட்டு கேட்டால் கூட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த மீனை வந்து கையில் பிடிக்கவே முடியாது, எல்லாராலையுமே பிடிக்க முடியாது இந்த மீனை. இன்னமும் சேத்துல இருந்தோம் அப்படின்னா சேத்துல வந்து கையால் பிடிக்கவே முடியாதுங்க. இது வந்து விலாங்கு. விலாங்கை வந்து இப்போ கையில் அண்ணன் தூக்கி காமி காமிப்பாங்க பாருங்கள். இந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு தேவையான மீனை வந்து அங்கேயே அந்த இடத்துலையே வந்து உயிரோட மீனை எடை போட்டு வாங்கிட்டு போகிறதுனால அவங்களுக்குமே அந்த இது வந்து ரொம்பவே ஒரு நல்ல இதாக போயிடுது, மீனை உயிரோடு வாங்கிட்டு போகிறதுனால. இதுதாங்க விலாங்கு. இந்த விலாங்கு மீனை பாருங்களேன்.
கிட்டத்தட்ட மேக்சிமம் பாம்பு மாதிரி தான் இருக்கும் இந்த மீன். குறுக்கு வலி, இடுப்பு வலி இருக்குல்ல, இடுப்பு வலிக்கு ரொம்ப ரொம்ப சிறந்த மெடிசனுங்க. இந்த மீனை எல்லாருமே சாப்பிட மாட்டாங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக சூப்பரான மீனுங்க.